சேனல்ல நாம் இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி கிரக தோஷங்கள், ராகுவுடைய கிரக தோஷம், கேதுவின் கிரக தோஷம், அந்த தோஷத்தினால என்னென்ன விளைவு ஏற்படும், அதை எப்படி அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு சரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சனி கிரக தோஷத்தினால ஏற்படக்கூடிய விளைவுகளும் அதற்குரிய பரிகார தலத்தையும் பற்றி நம்ம பார்க்கலாம். சனி கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலம் இழந்தாலோ அல்லது பாதிக்கப்பட்டாலோ வந்து என்னென்ன நிகழ்ச்சி நடக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். தொழில், உத்தியோகம் போன்றவையில் வந்து சிறிதளவு பிரச்சனை உண்டாகும். அந்த நேரத்தில் ஒருத்தவங்கள்ட்ட பணம் கொடுக்குறோம், இல்லை பணம் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணுறோம்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் அமையாது. அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு புதிய முயற்சி செய்ய ஆரம்பித்தோம்னா வந்து அது வந்து ஒரு தடையாகவே இருக்கும். அடுத்து மேலும் அரசு அதிகாரத்தில் இருக்கிறாங்க அப்படி உள்ளவங்களுக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு வித தடை ஏற்படும். இந்த சனி கிரக தோஷத்தினால என்னென்ன ரீதியான சஞ்சலம் ஏற்படுத்தும்னு சொல்லி பார்த்தோம்னா, கை கால் பிரச்சனை, அசதி, சோம்பல், மது பழக்கத்துல போதை வஸ்துக்கள்ல வந்து அதீதமாக ஆர்வம் உண்டாக்கும். இதுதான் சனி கிரக தோஷத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனை. இந்த சனி கிரக தோஷத்திற்கு பரிகாரம் செய்யக்கூடிய ஸ்தலம், கோயிலை பத்தி பார்க்கலாம். இது காரைக்காலில் உள்ள திருநள்ளாறில் அங்கே உள்ள சனி பகவானை வழிபடுறதுனால இதுக்கு வந்து சிறப்பானதாக இருக்கும். அடுத்து இரண்டாவதாக தேனி மாவட்டத்தில் உள்ள குச்சனூரில் அங்கே உள்ள சனி பகவானை வழிபட சஞ்சலங்கள் தீரும். சனியினால் பாதிக்கப்பட்டவர் வந்து ஆஞ்சநேயர் அல்லது விநாயகரை வந்து வழிபடுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த கைகால் ஊனச்செயலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சனி கிரக தோஷத்துல வந்து அந்த நேரத்துல வந்து தாக்கம் அதீதமாக இருக்கும். அந்த நேரத்துல வந்து யாரை வழிபடுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விநாயகர் அல்லது ஆஞ்சநேயரை வழிபடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக இந்த ஸ்தலத்துக்கு போய் வழிபடுறதுனால வந்து அவங்க வந்து அதாவது அந்த கிரக தோஷம் முடியக்கூடிய காலகட்டத்துல போய் அவர் வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இடையில அந்த திசாவோ புத்தியோ நடந்துகிட்டு இருக்க நேரத்துல வந்து போய் நம்ம வழிபடுறது வந்து தவறான விஷயம். அந்த திசை முடியக்கூடிய காலத்துல வந்து அவர் வழிபடுறது வந்து இது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும்.
சனி கிரக தோஷத்தினால என்னென்ன பாதிப்பு ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. தொழில் ரீதியாக என்னென்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லி பார்த்தாச்சு. உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனை ஏற்படுதுங்கிறத பத்தி பார்த்தாச்சு. அடுத்து எந்த தெய்வத்தை வழிபடணுங்கிறத பத்தியும் பார்த்தாச்சு. அடுத்ததாக ராகு கிரக தோஷம். ராகு கிரக தோஷத்தால உண்டாகக்கூடிய பிரச்சனைகளையும் அதற்குரிய பரிகார ஸ்தலத்தையும் அது வழங்கக்கூடிய தெய்வத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த ராகு கிரக தோஷத்தினால என்னென்ன பிரச்சனை ஏற்படுங்கிறத பத்தி பார்க்கலாம். பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு மேம்பட்ட பொருளாதாரத்துல இருக்கிறோம். அந்த பொருளாதாரத்துல திடீரென்று ஒரு தடை ஏற்படுறது அப்படின்னு சொல்லி பார்க்கறது. அடுத்ததாக வந்து கல்வி, குழந்தைகள் வந்து கல்வி கல்வியில இருக்கிறாங்க. அந்த கல்வியில வந்து திடீர்னு போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு வழக்கு ஏற்படும். அடுத்தது வந்து திருமண தடை. அந்த நேரத்துல ராகு கிரக தோஷத்துல உள்ளவங்க வந்து திருமணத்துக்கு முயற்சி செய்யும் பொழுது அவங்க மனமேடை அளவுல போயிட்டு கூட திரும்பி வர்றதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து வந்து இவங்க வந்து ராகு கிரக தோஷத்தினால உள்ளவங்க வந்து வீண் வம்பு வழக்கு போன்றவைகளுக்கு ஏற்படுறதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த சூழ்நிலை வாய்ப்பு இருக்கும். இவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, வம்பானது எல்லாம் இவங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அடுத்து வந்து இந்த ராகு கிரக தோஷத்தினால உள்ளவங்க வந்து போட்டி போராமை, விபத்து, கண்டம் போன்றவைகள் ஏற்படும். அடுத்து வந்து பேராசை, அதாவது அதீத பொருளுக்கு ஆசைப்படுறது. அந்த பொருளுக்கு ஆசைப்படுறதுனால அவங்க வந்து பெரும் இழப்பை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். பெரிய நஷ்டம் ஏற்படும். முறைகேடான செயல்களில் ஈடுபடுறதுக்கு வந்து அதீதமாக வாய்ப்பு இருக்கும். அந்த ஏற்பட்டுறதுனா ஏற்படுறதுனால அது வந்து பெரிய ஒரு அவமானத்திற்கான செயல் உண்டாகும். இந்த ராகு கிரக தோஷத்திற்குரிய பரிகார ஸ்தலம் எங்கெங்க, அதை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் அங்கே உள்ள சிவனுக்கு அபிஷேகம் செய்து அதன் பிறகு நாகநாதர் சுவாமிக்கு பாலபிஷேகம் செய்வது வந்து இந்த ராகு கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக என்ன ஸ்தலம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருப்பதியில உள்ள காளகஸ்தி சென்று அங்கே வழிபட்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். எந்த ஒரு அப்படி அங்கேயும் போக முடியல அப்படின்னா அருகில உள்ள நாகம் எங்கே இருக்குதோ அந்த நாகஸ்தலத்திற்கு வந்து பாலபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் செலுத்தி ஒரு ஆடை கொடுத்து சாத்திட்டு அதை வழிபட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அப்புறம் மேலும் என்ன ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, kali துர்க்கை அவங்களுக்கு வந்து ராகு காலத்துல வந்து எலும்பிச்சன் பழத்தால வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது வந்து இது போல அந்த ராகு கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒன்பது வாரங்கள் சொல்ற அப்படிங்களா, ஒன்பது வாரம் வழிபட்டு வர அந்த ராகு கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு பெருவித மாற்றம் உண்டாகும். இது வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடிய முறைகளை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் வந்து அன்னதானம் செய்யறது வந்து ராகு கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க வந்து அன்னதானம் செய்யறதுனால வந்து அவங்களுக்கு பெருவித மாற்றம் உண்டாகும். இந்த ராகு கிரக தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க இந்தந்த செயல்களை செய்யறதுனால வந்து அவங்களுக்கு வந்து பெருவித மாற்றம் உண்டாகும். இது வந்து இந்த ஜோதிட ரீதியாக இது அறிந்த ஒரு ஆராய்ச்சி மூலம் சொல்லப்படுற ஒரு உண்மை. அடுத்ததாக என்னன்னு சொல்லி பார்த்தா, கேது கிரக தோஷத்தினால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுங்கிறத பத்தி நம்ம முழு தொகுப்பா பார்க்க போறோம். இந்த கேது கிரகம் வந்து தோஷத்தால என்னென்ன பிரச்சனை ஏற்படுங்கிறத பத்தி பார்க்கலாம். மன ரீதியான குழப்பங்கள் உண்டாகும், சஞ்சலம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். அந்த நேரத்துல வந்து அவங்க மனம் வந்து விரக்தி, அதாவது குடும்பத்துல ஒரு நாட்டம் இல்லாம குடும்பத்தை விட்டு வெளியேறதற்கான ஒரு சூழ்நிலை உண்டாகும். துறவி எண்ணம், அதாவது துறவி எண்ணம் வந்து ஒரு சன்னியாசி மாட்டம் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன், வறுமை, சிரமத்துல வந்து அதீதமாக ஒரு பிரச்சனைக்கு தள்ளப்படுபவராக அந்த நேரத்துல ஏற்படும். தாழ்வு மனப்பான்மை அந்த நேரத்துல நம்ம வளர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பலவித சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நேரம், தீய செயல்கள், தீய எண்ணங்களுக்கு ஈடுபடக்கூடிய நேரமும் அந்த கேது கிரக தோஷத்தினால ஏற்படக்கூடிய தோஷத்தினால ஏற்படக்கூடிய இது ஆட்டம் தோற்றங்கள் உண்டாகும். இந்த கேது கிரக தோஷத்தினால என்னென்ன ஆஹ் பாதிப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அந்த தெய்வத்துடைய ஆற்றலும் அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதற்காக வந்து ரொம்ப ரொம்ப தடைபடும். அந்த ஒரு கேது வந்து ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக ஆற்றல், அதை குறிக்கக்கூடியதுதான் கேது பகவான். அதனால வந்து நம்ம குலதெய்வா, பிரதெய்வா, இஷ்ட தெய்வா அந்த மூன்று தெய்வத்துடைய பலன்களும் நல்ல முறையில நம்ம குடும்பத்திற்கும் நம்மளுக்கும் அனுகிரகம் கிடைக்கணும்னா அது யாரோட பலன் சொல்லி பார்த்தீங்கன்னா, கேது கிரகத்துடைய பலன் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த விஷயமானது நம்மளுக்கு நேரடியாக வந்து சேரும். அதனால கேது கிரக தோஷத்தினால வந்து இந்த இந்த பாதிப்புகள் ஏற்படுகிறத பத்தி நம்ம சொல்லியாச்சு. அடுத்ததாக இந்த கேது கிரக தோஷத்திற்குரிய என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீர்காழி அடுத்துள்ள பூம்புகாரில் உள்ள அங்கே உள்ள கேதுக்கென்றே தனி சன்னதி இருக்கு. அங்கே வழிபடுறதுனால அந்த கேது கிரக தோஷமானது முழுமையாக நீங்கும். இது வந்து அந்த கேது கிரக தோஷம் வந்து முடியக்கூடிய நேரத்துல வந்து பண்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக காலையில வந்து நாகநாதருக்கு பாலபிஷேகம் செய்யறது வந்து இந்த வித சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக ராகு ராகு கேது கிரக தோஷத்தின் பொழுது வந்து அந்த கேதுவுடைய தோஷம் வந்து அதிகமா இருக்கக்கூடிய நாள்ல வந்து விநாயகர் அல்லது ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். அடுத்து வந்து விநாயகருக்கு வந்து அருகம்புல்லால மாலை கட்டி போடலாம். அப்படி போடுறதுனால வந்து அந்த ராகு கிரக தோஷம் வந்து அதீதமாக நம்மளை பாதிக்காது. அடுத்ததாக இந்த ராகு தோஷமோ அல்லது கேது தோஷமோ உள்ளக்கூடியவங்க வந்து அதீதமாக எந்த தெய்வத்தை வழிபடுறன்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க குல தெய்வத்தை வழிபடுறதுல வந்து தான் இதுக்கு பெரித வித மாற்றத்தை உண்டாக்கும். குல தெய்வத்துடைய அனுகிரகமும் ஆற்றலும் நல்லா இருந்தா மட்டும் அந்த கிரக தோஷமானது பகுதி அளவு நம்ம பாதிப்பானது குறையும். இந்த சனி கிரக தோஷம், ராகு கிரக தோஷம், ஆஹ் கேதுவுடைய கிரக தோஷத்தை பத்தி ஒவ்வொன்றா பார்த்தாச்சு. அதுக்கு வழிபடக்கூடிய ஆலயங்களையும் பார்த்தாச்சு. இந்த முறை வந்து ஒரு ஜோதிட நூல்கள்ல இருந்து எடுத்து ஒவ்வொரு இதாக சொல்லப்படுறது. இதை வந்து முழுமையாக இதனை பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு பெருவித மாற்றத்தையும் வாழ்க்கையிலையும் செய்யும் தொழிலையும் படிக்கக்கூடிய படிப்புலையும் குடும்பத்திலையும் ஒரு நல்ல வித மாற்றலும் உண்டாக சிம்ம மகா காளி யூடியூப் சேனல் சார்பாக மனமுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த ஒரு தொகுப்புடன் உங்களை சிம்ம மகா காளி யூடியூப் நேரலையிலிருந்து சந்திக்கிறதுக்காக காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.